வணக்கம், சுப்பிரமணியம் Yoga Mani சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைக்கி சமையல் குறிப்பில் நம்ம பார்க்க போகிறது செட்டிநாடு வாழைக்காய் மசாலா எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க.
அனைவருக்கும் அன்பு வணக்கம். திருமதி சுப்பிரமணியம். இன்றைக்கி லஞ்சுக்கு நம்ம செய்ய போகிற தொடுகறி வந்து செட்டிநாடு ஸ்டைலில் வாழைக்காய் மசாலா. அந்த மசாலா அரைக்கிறதுக்கு தேவையான பொருட்கள்லாம் எடுத்து வச்சுருக்கிறேன் பாருங்கள். மிளகா ஒரு ஆறு மிளகா மிளகா வத்தல் எடுத்து வச்சுருக்கிறேன். பூண்டு பல் ஒரு ஏழு எட்டு பல். இதை உரித்து எடுத்துகிட்டு இதோடு அரைக்கணும். தேங்காய் கீறி வச்சுருக்கிறேன். இதுவும் நல்லா ஒரு கால் கப் அளவுக்கு எடுத்து வச்சுருக்கிறேன். சோம்பு அது ஒரு ஒரு டீஸ்பூன் அளவு எடுத்து வச்சுருக்கிறேன். இதோட உப்பு சேர்த்து எல்லாத்தையும் நல்லா நைஸாக ஒரு மசாலாவாக அரைச்சிக்கலாம். தண்ணி ஊற்றி அரைக்க போகிறோம். வாழைக்காய் ஒரு பெரிய வாழைக்காயாக எடுத்து ஒரு பாத்திரத்தில் அது நல்லா முங்குற அளவுக்கு தண்ணி ஊற்றி நெத்து போல் வேக வச்சுருக்கேன். குழையெல்லாம் இல்லை, நம்ம இதுக்கு வேக வைப்போம் இல்லையா வாழைக்காய் புட்டுக்கு, அது மாதிரி வேக வச்சுருக்கேன். இப்போ இதை வெளியில் எடுத்து தோலை உரிச்சிட்டு அவியலுக்கு நறுக்கிற மாதிரி ஒரு சுண்டு விரல் சைஸ்க்கு நீளமாக மெல்லிசான இதாக நறுக்கி எடுத்துக்கலாம். வாழைக்காய் தோல் உரிச்சிட்டேன். தோல் உரிச்சிட்டு இந்த மாதிரி ஒரு நாலு பகுதியாக நறுக்கிட்டு இது வந்து கொஞ்சம் குழையாமல் இருக்கணும், அப்போ தான் நல்லாயிருக்கும். ஆக்சுவலி பார்த்திங்கன்னா இந்த மசாலா பண்ணுறதுக்கு வேக வைக்காமல் அப்படியே அந்த மசாலாவோடு சேர்த்து வதக்குவாங்க. எனக்கு வந்து கொஞ்சம் வேக வச்சு போட்டால் நல்லது, கொஞ்சம் ஜீரணம் ஆகும் இல்லையா, அதனால அந்த மாதிரி பண்ணுறேன். இந்த இவ்வளோ தான், இந்த சைஸ்க்கு இருந்தால் நல்லது. இப்படி இது மாதிரி எல்லாத்தையுமே நறுக்கிக்கலாம். வாழைக்காய் இந்த மாதிரி நறுக்கி எடுத்து வச்சுட்டேன். இந்த அரைச்ச மசாலாவையும் கொஞ்சம் இது தண்ணி ஊற்றி தான் அரைச்சி வச்சுருக்குறோம். இப்போ வந்து அடுப்பில் எண்ணெய் ஊற்றி வச்சுருக்கிறேன். இந்த எண்ணெயில் போடுறதுக்கு வந்து கடுகு, உளுந்தம்பருப்பு, கருவேப்பிலை எடுத்து வச்சுருக்கேன். அதுக்கு முன்னால் இந்த மசாலாவில் வந்து கொஞ்சோண்டு மஞ்சள் பொடி சேர்த்துக்கலாம். இந்த கடுகு வெடித்து உளுந்து செவந்த உடனே இந்த அரைச்சி வச்சுருக்கிற மசாலாவை வந்து இந்த எண்ணெயிலே போட்டு கொஞ்சம் நல்லா வதக்கிடலாம். நல்லா பிரட்டிட்டு அது கொஞ்சம் பச்சை வாசனை போனதுக்கப்புறம் நம்ம இது பண்ணிக்கலாம். கொஞ்சம் பெருங்காயம் சேர்த்துக்கலாம். பெருங்காயமும் நல்லா பொரிஞ்சிரட்டும். மசாலா இதில் ஊற்றிக்கலாம். அடுப்பு தீ வந்து கொஞ்சம் லோ ஃப்ளேமில் தான் வச்சுருக்கேன். எண்ணெய் வந்து ஓரளவுக்கு கொஞ்சம் கூடுதலாக தான் ஊற்றிருக்கேன். இந்த மசாலா வந்து இந்த எண்ணெயில் வந்து கொஞ்சம் நல்லா வதங்கணும். இது நம்ம இந்த எண்ணெய் கடுகு உளுந்தம்பருப்பில் சேர்த்தோடனே அந்த ஃப்ளேவர் நல்லா தெரியும் நமக்கு. இது கொஞ்சம் சேர்ந்தாப்பில் வரட்டும், ரொம்ப கெட்டியாக வேண்டாம். கொஞ்சம் லைட்டாக அந்த ரா ஸ்மெல் போகிற வரைக்கும் ஒரு ஒரு நிமிஷம் லோ ஃப்ளேமில் வச்சு கிளறலாம்.
நல்லா சேர்ந்து நல்லா கொதிக்குது பாருங்கள். கொஞ்சம் அந்த ராஸ்மெல் மாறிடுச்சு. கொஞ்சம் இப்போ லிக்விடாக தான் இருக்கிற மாதிரி இருக்கும், ஆனால் உடனே சேர்ந்துரும். இது வந்து நம்ம இப்போ இந்த இதில் இந்த வாழைக்காயை இப்போ சேர்த்து போட்டுடலாம். போட்டுட்டு நல்லா அடுப்பை வந்து லோ ஃப்ளேமாக வச்சு மூடி வச்சிடலாம். மூடி வச்சிட்டோன்னா அது எல்லாமே நல்லா சேர்ந்துரும். இப்போ இதை மூடி வச்சிடலாம். ம் ஒரு ஆறு நிமிஷத்துக்கு மேலே ஆயிடுச்சு. இது அப்பப்போ ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு ஒருக்கா திறந்து அடி பிடிக்காமல் கிளறி விட்டேன். இப்போ பார்த்திங்கன்னா தெரியும், அந்த எண்ணெய் எல்லாம் சேர்ந்து மசாலாலாம் சேர்ந்து கொஞ்சம் வாழைக்காய் உதிர உதிர ஆயிடுச்சு. நல்லா அந்த மஸ் இது வந்து மசாலா எல்லாத்துலேயும் நல்லா சேர்ந்துருக்கு. நல்லா இப்போவே வாசனை வந்து அந்த அளவுக்கு நல்லா பசியை தூண்டுற மாதிரி இருக்குது. அவ்வளோ நல்லா இருக்குது. இதை இப்போ எடுத்து பரிமாறிடலாமா? பரிமாறிடலாம். சுவையான செட்டிநாடு வாழைக்காய் மசாலா தயாராகிடுச்சு. ரொம்ப ரொம்ப வாசனையாக, அதாவது செய்கிறப்பவே நல்லா அந்த வாசனை வந்து பசியை தூண்டுற மாதிரி அவ்வளோ நல்லாயிருக்கும். சாம்பார் சாதம், குழம்பு சாதம், மோர் குழம்பு சாதம், ரசம் சாதம் எல்லாத்துக்குமே மேட்ச் ஆகும். காரம் இருக்கிறதுனால ஈவன் தயிர் சாதத்து கூட சேர்த்து சாப்பிட்லாம். இந்த குறிப்பு உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும். செய்து பாருங்கள், எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், எங்கள் Yoga Mani சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.